வெக்கமா இல்ல? கேவலம். எரிவாயு உருளை இல்லாம 90 குழந்தை இறந்து போச்சு. பேசிருக்காங்க. வளர்ச்சி, டெவலப் இப்படியே பேசிக்கிட்டு ஒரு நாள் டன்லப் டயர் மாதிரி வெடிச்சு செதறியால் பார்த்து. இது அப்புறம் நம்ம அரசியல் என்பது மொத்த இந்தியாவுக்கும் இல்லை, மொத்த உலகத்துக்குமானது. நமது தாத்தன் எப்படி வள்ளுவ பெருமகன் உலக பொதுமறை கொடுத்தானோ அப்படி உலக பொதுமைக்கும் நம்ம அரசியலை முன் வைக்கிறோம். இது தமிழினத்திற்கு மட்டுமான அரசியலை நம்ம வைக்கல, தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். நாம் தமிழர் ஆட்சி அமைச்சா கன்னட இருந்த ரோட்ல போகக்கூடாதுன்னு சட்டம் போடுவோமா? மலையாளி வீட்டுக்கு தண்ணி வராதுன்னு போடுவோமா? தெலுங்கருக்கு மின்சாரம் இல்லைன்னு போடுவோமா? எல்லாருக்கும் தான். கல்வி இலவசம் எல்லாருக்கும் தான். தரமான மருத்துவம் எல்லாருக்கும் தான். தூய குடிநீர் விநியோகம் எல்லாருக்கும் தான். அதை புரிந்து கொண்டு தமிழ் தேசிய மக்களோடு அரசியலில் எல்லோரும் பயணிக்கணும். நீ என்னை எதிரியா நினைக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. உனக்கு நீர் கொடுத்து, சோறு கொடுத்து, வாழ இடம் கொடுத்து, பாதுகாப்பை வச்சு, அரசியல்ல பதவி கொடுத்து, எல்லாம் வச்ச தமிழ் மக்கள் இவர்கள் முன்னெடுக்கிற அரசியலோடு நீங்கள் இணைந்து பயணிக்க கடமைப்பட்டவர்கள். ஏன்னா உலகம் பூரா நாங்கள் அப்படித்தான் பயணிக்கிறோம், அப்படிதான் பயணிக்கிறோம். எங்களுக்குன்று தனித்த அரசியல் கிடையாது. இந்த ஒரு தாய் நிலம்தான். இந்த நிலத்தை நீ எடுத்துக்கிட்டா என் மொழி அழிவதை பற்றி தெலுங்கர்களுக்கு கவலை இல்லை, மலையாளிகளுக்கு கவலை இல்லை, கன்னடர்களுக்கு கவலை இல்லை, பீகாரிக்கு கவலை இல்லை, குஜராத்திக்கு கவலை இல்லை, மார்வாடிக்கு அவனுக்கு கவலை இல்லை. ஏன்? அவன் தாய்மொழியை காப்பாற்ற அவனுக்கு மாநிலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. எனக்கு இந்த ஒரு இடம் தான் இருக்கு. என் மொழி அழியுது எனக்கு தெரியுது, என் இனம் அழிகிறது எனக்கு தெரியுது, என் வளம் களவு போகிறது எனக்கு தெரிகிறது. அதை காப்பாற்ற எண்ணம் இருக்கிறது, துடிக்கிறோம், அதிகாரம் இல்லை, தவிக்கிறோம். அதுதான் யதார்த்த புரிதல். அது புரியாம பாசிஸ்டுகள், சாவனிஸ்டுகள், டெரரிஸ்டுகள். ஒரு கவிஞன் எழுதியிருக்கிறான், என் வீட்டை இடித்தவன் தடுக்க போராடிய என்னை பயங்கரவாதி என்றான். என் கண்முன்னே என் தங்கையை வன்புணர்வு செய்து கொலை செய்தவன் தடுக்க போராடி என்னை தீவிரவாதி என்றான். என் நாட்டை அழித்தவன் தடுக்க போராடி என்னை பயங்கரவாதி என்றான். அப்படி சொல்லிக்கிட்டே வர்றான். கடைசி அவன் சொல்கிறான், பாருங்கள் என் அன்பு உலகத்தீரே, இதையெல்லாம் நான் செய்வது பயங்கரவாதம் என்றால் இந்த பயங்கரவாதம் தீவிரவாதம் என்ற சொல்லுதான் எவ்வளவு புனிதமானது என்றான். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நீங்கள் துணிந்து நில்லுங்கள், உறக்கச் சொல்லுங்கள், நாங்கள் ஆகச் சிறந்தவர்கள். ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள், தமிழ் பெருங்குடிகள், பெருங்குடி இனத்தின் மக்கள் என்று சொல்லுங்கள். நாங்கள் ஆகப்பெரும் தலைவனை பெற்றிருக்கிறோம். எங்கள் தலைவன் மாபெரும் வீரன் பிரபாகரன், பிரபாகரன், பிரபாகரன் என்று சொல்லுங்கள். நாங்கள் ஆகச் சிறந்தவர்கள். எங்கள் இன விடுதலைக்காக 50,000க்கு மேற்பட்ட எங்கள் அக்காவும் தங்கைகளும் தம்பிகளும் உயிர் தியாகம் செய்த இனத்தின் கூட்டம் நாங்கள் என்று பெருமையோடு சொல்லுங்கள். அந்த மாவீரர்களை நீங்கள் உங்கள் உறவுகளாக பெற்றதற்கு பெருமையடையுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, என் அன்பு உறவுகளை, பெற்றோர்களே. எனவே இந்த மாவீரர் என்ற மகத்தான நாடில் தமிழ் இளம் தலைமுறையினர், தமிழ் தேசிய இன பிள்ளைகள், நீங்கள் உறுதியேற்க வேண்டும்.